உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, இறுதிக்கட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இருக்கக்கூடிய இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது, கிரக அமைவுகள் எப்படி இருக்க போகுதுன்றதை துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க மட்டுமல்ல, உங்களுக்கு நான்கு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து சரராசியில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுக்கு நான்கு ஸ்தானங்கள் நான் நான்கு மூலையை சொல்லியிருந்தேன். அப்போ உங்களுடைய ராசியில் சனி பகவானுக்கு உச்ச வீடு, உங்களுடைய நாலாம் பாவத்தில் செவ்வாய் பகவானிற்கு உச்ச வீடு, ஏழாம் பாவத்தில் சூரிய பகவானிற்கு உச்ச வீடு, பத்தாம் பாவத்தில் சந்திர பகவானினுடைய வீட்டில் குரு பகவானுக்கு உச்ச வீடு. அப்போது இந்த நான்கு இடங்களில் உச்ச வீடுகளை கொண்ட துலாம் ராசி என்பர்களுக்கு பத்தாம் வீடு குரு பகவான் இல்லையா, ஆன்மீக தெய்வ விஷயங்களில் மிக நாட்டம் உடையவங்க. அது மட்டும் இல்லை, ஏழாம் வீட்டில் சூரிய பகவானுக்கு உச்ச வீடாக இருக்கிறதுனால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வைப்ரேஷனை அறியக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உங்களுக்கு உண்டு. எப்படின்னா, பின்னாடி நடக்கிற சில விஷயங்கள் முன்கூட்டியே அதனுடைய அறிகுறிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து அடையும். தெய்வத்து தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகம், அந்த தெய்வ அனுகிரகத்திற்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது நல்லாவே தெரியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கிட்டத்தட்ட சரியாக தான் நடக்கும். உங்களுடைய கால்குலேஷன் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். அதே போல் மற்றவர்கள் ஒருத்தருக்கு உதவி செய்ய யோசித்து விலகி போகிற நேரத்தில் அந்த இடத்துல நீங்கள் போய் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் இறங்கி செயல்படுத்தி அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வெளியில் வருவீங்க. அது ஒத்த ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு லட்ச ரூபாயாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்தவரையிலையும் மனசாட்சிக்கு நேர்மையாக இறங்கி செயல்படக்கூடியவங்க. ஆனால் உங்களுடைய நாலாம் வீடுன்றது செவ்வாய் பகவானிற்கு உச்ச வீடுன்றதுனால வைராக்கியத்துக்கு கட்டுப்பட்டவங்க மட்டுமல்ல, நேர்மை, உண்மை, யதார்த்தம் இதுக்கு எப்பவுமே பக்கபலமாக நிற்பீங்க. ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு நினச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நஷ்டமானாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. உங்கள் நேரம் எவ்வளோ வீணானாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. அவர்களுடைய வேலையை முடிச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம்னு நினச்சி இறங்கி செயல்படக்கூடியவங்க கடின உழைப்பாளிகள். ஏன்னா உங்களுடைய ராசியில் சனி பகவான் உச்சத்தில் இருக்கார் இல்லையா, கடின உழைப்பாளிகள். அது மட்டுமல்ல, வேலைக்கு வருமானத்திற்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்திற்கு ஏற்ற வேலையை செய்கிறவங்க கிடையாது. உங்களுடைய வேலை கொடுக்கிற சம்பளத்துக்கு மேலேயே இருக்கும். அது உங்கள் மன நிறைவாக இருக்கணும்னு நினச்சி இறங்கி செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் இருந்த சில கிரக அமைவுகளால் ஆறு ஏழு வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தாச்சு. இதனுடைய தாக்கம் நாம் மீண்டு வெளியில் வர முடியுமா? ஒரு புறம் கடன் சுமைகளில் இருந்தும், இன்னொரு புறம் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் ரீதியிலேயும், மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை ப்ளஸ் தொழில் இந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய முடியுமா? என்ன எஃபர்ட் போட்டாலும் ட்ராப் ஆகுது, பிரேக் ஆகுதுன்ற ஒரு மன உளைச்சல், மனக்குழப்பங்கள். உங்களுக்கு பிரச்சனை வேற யாரும் இல்லை, உங்களோடு இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க, உங்களை சார்ந்தவங்களே உங்களை காயப்படுத்துகிற நிலைமையை உண்டாக்குவாங்க. யாருக்காக இத்தனை நாட்களாக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செஞ்சீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களை பாதிப்படையக்கூடிய அளவுக்கு பலவீனம் உங்களை ஆக்கக்கூடிய சூழலை உருவாக்கிடுவாங்க. அப்போது இப்பேற்பட்ட மன உளைச்சல்கள் நீங்கள் யாருக்கு ஒரு காலகட்டங்களை அட்வைஸ் பண்ணி அவங்க அந்த அட்வைஸால் வளர்ச்சி அடைஞ்சாங்களோ, இன்னைக்கு உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. அந்த லெவலுக்கு பலவீனமான ஒரு சூழலை கடந்துட்டீங்க. இப்போது படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கும் பல யோசனைகள், பல சிந்தனைகள், எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்ற அளவுக்கெல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு சரியான ரீஎன்ட்ரி இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது. இந்த ராகு ப்ளஸ் கேதுவை பார்த்தீங்கன்னா அந்த கேது உங்களுக்கு ஹைலைட். கேது பதினொன்றில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகள் கிடைக்கும். ஆனால் குரு பகவான் அதிசார பெயர்ச்சியை அடைஞ்சு அவர் கடகத்தில் ஆட்சி மட்டும் இதை உச்சம் பெற்று உச்ச பார்வை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் விழுது. அப்போ இரண்டாம் பாவத்தில் குரு பார்வையே விழுது. அப்போ தனம், செல்வம், செல்வாக்கு ப்ளஸ் குடும்பத்தை சார்ந்த இடம், அந்த இடம் உங்களுக்கு பலம் பெறப்போகுது. உங்களுடைய வாக்கு வன்மை உருவாக போகுது, வாக்கு பலம் பெறப்போகுது. நீங்கள் பேசக்கூடிய பேச்சு உங்களுடைய கிளைண்ட், உங்களுடைய வாடிக்கையாளர்களிலிருந்து, உங்களுடைய பார்ட்னர்ஷிப்லேருந்து, உங்களுடைய பிஸ்னஸ் எங்கெங்கே நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் பண்ணுறீங்களோ எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். குறிப்பாக நீங்கள் வியாபாரத்துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு தான் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதுவும் சுக்கிர பகவான் யார்? சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஜவுளி சம்மந்தப்பட்ட விஷயங்களும், சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் துணி சம்மந்தப்பட்ட, நெசவு சம்மந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், ஆபரணங்கள்ன்றது ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் இருந்து அழகு சாதன பொருட்களிலிருந்து அதே நேரத்தில் ஆடம்பர விஷயம் வரைக்கும், ஒரு செல்ஃபோன் ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபர்னிச்சர்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில், அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஒரு இன்றைக்கி நாம் பயன்படுத்தக்கூடிய ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் விற்கக்கூடிய ஒரு பெரும் ஒரு ஒரு தொழில் ரீதியில் நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்குரிய காலம். பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு ஆதாயத்தை உங்களை வந்து அடைய போகுது வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா வியாபாரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு அது ரெண்டு, அந்த பேச்சு அந்த இடம் தான் பலம் பெறணும், அந்த இடம் தனம் பெருகணும். அந்த ரெண்டாம் இடம் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆக போகுது. அப்போ தொழில் ரீதியில் மிகுதியான வளர்ச்சி அடைய போகிறீங்க. வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரப்போகுது. அந்த குழப்பங்கள் தீருவது மட்டும் இல்லாமல் பத்தாம் பாவாதிபதி உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கன்னியில், துலாமில், அடுத்தது விருச்சிகத்தில் இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் இப்படி தான் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போவார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் அதே போல தான் டிரான்ஸ்லேட் ஆகி போவார். எப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கு ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் பகவானோட இணையக்கூடிய காலம் உருவாகுது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா தன் சுய வீட்டை பார்க்கறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இரண்டாம் பாவத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே செவ்வாயினுடைய வீடு, அந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நடக்க போகுது. சனி பகவானுக்கு குரு பார்வை கிடைக்க போகுது. இது எவ்வளோ பெரிய அற்புதமான அமைப்பு. அதுலேயும் உங்கள் ராசிக்கு நான்காம் பா இடத்த குரு பகவான் பார்க்குறாரு. அப்போது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைய போகுது. வீடு ப்ளஸ் இடம், பூமி, இதை சார்ந்த விஷயங்களுக்கு கமிட்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க. இது உங்களுக்கு கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதுலேயும் துலாம் ராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியினுடைய பார்வை இது எல்லாத்துக்கும் கிடைக்க போகுது. ஆறாம் பாவாதிபதியினுடைய இதுவும் கிடைக்க போகுது. அப்போது ரொம்ப நாளாக உங்களுடைய தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகள் கடந்த நாலஞ்சு மாசமா இனம் புரியாத பிரச்சனைகள் குடும்பத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒன்று, அவருக்கு ஆரோக்கிய ரீதியில் பிரச்சனைகள் கொடுத்து அதனால் மீளா பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க, மருத்துவ செலவுகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை வந்து இப்போ ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு காலமாக அமையும். அதே போல் அவருடைய சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டி, தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி உறவு முறை ரீதியிலையும் தேவையில்லாத குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த குழப்பங்களுக்கு விமோசனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சிலருக்கு பின் சகோதர ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பின் சகோதர ரீதியில ஒன்றா உங்களுடைய தந்தைக்கு பிரச்சனை உருவாயிருக்கும், இல்லையா பின் சகோதர சகோதரிகள் ரீதியில உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்களில் பாதிப்புகள் உருவாயிருக்கும். இதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதே நேரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் அதிபதி பிளஸ் ஐந்தாம் அதிபதி போய் ஆறில் உட்காந்து ஆறில் சனி இருந்தால் மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுத்துரும். எப்பேற்பட்ட எதிரியும் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலம். கடன் சார்ந்த இடம் அது, ப்ளஸ் எதிரிகள் சார்ந்த இடம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு நோய்கள் சார்ந்த இடம். ரொம்ப நாள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அதுலேயும் இந்த நான்கு ப்ளஸ் ஐந்து இல்லையா, அப்போது ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்ட் கேஸ் ட்ரபிள் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், அதை தாண்டி ஐந்துன்றது வயிறு சம்மந்தப்பட்ட, சிலருக்கு வயிறு வரைக்குமே அந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக பாதிச்சு இருக்கும். சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லி ரொம்ப நாளாக இன்றைக்கி நாளைக்குன்ட்டு அப்படியே தள்ளி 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 போயிட்டுருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அழகாக தீர்வு கிடைச்சிடும். ஏதோ ஒரு காரணத்தினால தான் தீர்வு கிடைக்காம இருந்திருக்கும். அந்த காரணத்திற்கு வழியும் பிறக்கும், இந்த பிரச்சனையும் சரியாயிடும். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். அந்த இடத்துல அம்மாவுக்கு, அம்மா தாய், உங்களுடைய தாய் விஷயத்தில் தான் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அம்மாவுடைய ஆரோக்கிய ரீதியிலையும் அம்மா வழி உறவினர்கள் ரீதியிலையும் சற்று கே கேர் எடுத்து இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் மனச்சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க, பெரிய லெவலில் சங்கடத்துக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல போய் அந்த ஒரு வார்த்தையில் பெரிய லெவலில் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை இந்த இடத்துல உருவாயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இடத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் யார் சினிமா துறையில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேற்கொண்டு பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் சரியாகக்கூடிய ஒரு காலம். ஆனாலும் சற்று அவர்கள் மேல் ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். ஏன்னா அவர்கள் பேசும் பொழுது, செல்போன் பேசும் பொழுதும் சரி, நண்பர்கள் ரீதியில் பழக்க வழக்கங்களும் சரி, அவர்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத சிக்கல்கள், இவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் இவர்களை டைவர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தேவையில்லாத நட்புகள் நெருங்கும். அந்த நட்புகள் இவங்க வாழ்க்கையவே டேர்னிங் பண்ணக்கூடிய அளவுக்கு அதில் பலமான ஒரு பாதிப்புகளும் இருக்குது. பட் எச்சரிக்கையுடன் இருந்தீங்கன்னா அதை சரி செய்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரொம்ப நாளாக குழப்பம், பிரச்சனை, டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த வாழ்க்கை வேணுமா வேண்டான்ற அளவுக்கு ஆகிப்போச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதில் அதை சரி செய்து அழகான ஒரு மேனேஜ்மெண்ட் உருவாக்கிடுவீங்க. துலாம் ராசி என்பர்கள் உங்களுக்கு சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, மனசுக்கு பிடிச்சவங்க விலகி போயிட்டாங்கன்னு நினச்சாங்கன்னா அவங்க உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இது உங்களுடைய ராசி துலாம். ஒருவேளை உங்களது ராசி மிதுனமாக இருந்துருச்சுன்னா டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். பெரிய லெவலில் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் மேன்மைகளும் கிடைக்கும். தொழில் வேலை சார்ந்த ரீதியில் உயர்தர வளர்ச்சி அடைவீங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு உண்டான காலம், இழந்ததை மீண்டு அடையிறதுக்கு உண்டான ஒரு காலம், இருக்க சிக்கலை சரி செய்யக்கூடிய ஒரு காலம். ஒருவேளை உங்களுடைய லக்னம் துலாமுக்கு ஒருவேளை விருச்சிக லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலம். உங்களுடைய பிள்ளைகளால் பாதிப்புகள் அடையக்கூடிய நிலை உருவாகிடும். உங்களோட இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களை ஏமாற்றக்கூடிய அளவு கொடுத்த பணம் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் கொடுக்கல் வாங்கல் வச்சிருங்க அவங்கெல்லாம் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நிலைமைகளை உருவாக்கிடும். அப்போ உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கிடும். அதனால் ஒரு லக்னத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச்சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மேலும் வளமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். ஆக துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.